Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய நிறுவனர் ஐயா பி ஏ முகுந்தன் முரளி அவர்களை பொன்னாடை போர்த்தி அவருடைய சொற்பொழிவை சிறப்புற ஆற்றும்படி சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஓ அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி துர்க்கை மகாசக்தி லட்சுமி மகாசக்தி வாணி மகாசக்தி அங்காளி மகாசக்தி அங்காளி மகாசக்தி. எல்லாம் நிறைவாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை. பள்ளிபாளையம் ஜோதிடர் சங்கம், ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கம் முப்பத்தி நாலாம் ஆண்டு துவக்க விழா மிக அற்புதமான முறையில் இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து விடாமுயற்சியில் முப்பத்தி நாலு ஆண்டுகள் நடைபெறுகின்றது. சாதாரண ஒரு விஷயம் அல்ல. நம்ம தமிழ்நாட்டுக்கு ஜோதிடர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு சங்கமாக இருந்து இன்றைய வரைக்கும் மிக சிறப்பான முறையில் இந்த சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலோட நன்றியும் வாழ்த்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வோம். இதில் ஒரு சிலர் பேர் கையே தட்ட மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா ஜோதிட சங்கன்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அது தொடர்ந்து ஒரு முயற்சி, விடாமுயற்சியில் மாதாந்திர கருத்தரங்கங்கள், ஆண்டு விழாக்கள் நடைபெறுகிறது என்பதால் அது மிகப்பெரிய கடுமையான முயற்சியின் மூலமாக மட்டும்தான் நடைபெறும். எடுத்த எடுப்பிலே எல்லாம் செயல்படுத்த முடியாது. சாதாரண மனிதனாலையும் எடுத்து செயல்படுத்த முடியாது. பஞ்சபூதங்களும் நவகிரகனுடைய அனுகிரகம் யார் ஒருவருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் வருடந்தோறும் ஆண்டு விழாக்கள் இதெல்லாம் நடத்த முடியும். அந்த வகையில் இந்த பள்ளிபாளையம் மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயமாக உலக நாடே திரும்பி பார்க்குற அளவுக்கு இந்த பள்ளிபாளைய ஜோதிட சங்கங்கள் மிக சிறப்பான முறையில் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளிவாளி ஜோதிட சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எஸ் ஆனந்த் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் சுப்பிரமணிய ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ராசப்பன் ஐயா அவர்களுக்கும், துணைச் செயலாளர் அங்கமுத்து ஐயா அவர்களுக்கும் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கும், வருணந்தோறும் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அன்னதான பிரபு பூபதி ஐயா அவர்களுக்கும், இந்த முப்பத்தி நாலாம் ஆண்டுக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய சனிவாழ்க குணசேகரன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தியும் தெரிவித்து கொண்டு ஒரு பத்து நிமிடங்கள் மட்டும்தான் எடுத்துக்கொள்கின்ற நேரம். அதாவது ஒருடைய ஜாதக கட்டத்தில் திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு எந்த பாவகம் நம்ம ரொம்ப முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இருக்கிற பன்னிரெண்டு பாவத்தில் நாம் சாதாரணமாக பார்க்கக்கூடியது ரெண்டாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். அடுத்தது புத்திர பாக்கியத்துக்கு ஐந்தாம் பாவத்தை பார்ப்போம். ஆனால் இருக்கிறதுலே பன்னிரெண்டு பாவத்தில் ஐன சைன போவ பாவகம் என்று அழைக்கப்படக்கூடிய போகம் என்று அழைக்கப்படக்கூடிய பன்னிரெண்டாம் பாவகம் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு ஆண் ஜாதத்திலையும் பெண் ஜாதத்திலையும் கண்டிப்பாக ரெண்டு பேர்த்தோட ஜாதத்திலையும் பன்னெண்டாம் இடத்த அதிபதி நீச்சமாயினா அந்த ஜாதத்தை சேர்த்துவது அவ்வளோ சிறப்புகள் இல்லை. ரெண்டு பேர்த்தோட ஜாதத்திலையும் பன்னெண்டாம் இடத்துல பாவகங்கள் இருக்கிற ஜாதகத்தை இணைவதும் அவ்வளோ சிறப்பு தன்மைகளை கொடுக்காது. ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலையுமே பன்னெண்டாம் பாவகம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ரெண்டு பேர்த்தோட ஜாதகத்திலையுமே ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சு நிற்கக்கூடாது, இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு விஷயங்கள். அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே பன்னெண்டாம் பாவத்தோட அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் சேர்த்தலாமான்னா தாராளமாக சேர்த்தலாம். ஒருத்தருக்கு கெட்டு போய் ஒருத்தருக்கு நல்லா இருக்குது சேர்த்தலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேர்க்கலாம். அப்போ பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம திருமண பொருத்தத்தில் பார்க்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு திருமண பொருத்தம் பார்த்தோம், மற்ற பாவக பொருத்தம் பார்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் பாவகம் ரெண்டு பேர்த்துக்கு கெட்டு போனவங்க வந்து வாழ்க்கையில் நிறைவாக வாழ்ந்ததாக இல்லை ஜாதகத்தை, பெரும்பாலும் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா. அப்போ டைவர்ஸ் ஆகிறது பிரிஞ்சு இருக்கிறவங்க எல்லாத்தோட ஜாதகத்துலையுமே பெரும்பாலும் ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் பாவகம் ரெண்டு பேர்த்துக்குமே கெட்டு போயிருக்குது. அப்போ கெட்டு போயிருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால அந்த ஐன சைன போகம் அப்படின்ற ஒரு நிறைவு தன்மைகளை அவங்கள பெறாமல் தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. அப்போ நம்மளோட வாழ்க்கையில் நான் ஒரு டிப்ஸாக மட்டும் சொல்கிறேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், நமக்கு புண்ணியம் தர்மம் கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம எப்படி நம்மளோட ஜாதக கட்டத்தில் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தினுடைய பாகைக்கலை, ஐந்தாம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய பாகைக்கலை, அடுத்தது ஒன்பதாம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய பாகைக்கலை, இது ரெண்டையும் நம்ம கூட்டணும். இதை கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் முந்நூற்றி அறுபதை கழிச்சிக்கங்க. முந்நூற்றி அறுபதுக்குள்ளார வந்துருச்சுன்னா அந்த பாகைக்கலையில் என்ன நட்சத்திரம் நிற்கிதுன்னு பாருங்கள். கழிச்சிட்டு வரக்கூடிய பாகைக்கலையில் என்ன நட்சத்திரம் நிற்கிதோ அதுதான் நமக்கு புண்ணியமும் தர்மமும் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரங்கள் ஆகும். அப்போ நமக்கு புண்ணியமும் தர்மமும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து எந்த விஷயத்தில் இருக்குன்னா ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவத்தினுடைய பாகைகளை கூட்டி நம்ம பயன்படுத்தி கொள்வது நம்ம வாழ்க்கையில் எண்ணற்ற நன்மைகள் எல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு அதீத நன்மை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, மற்ற கோவிலுக்கு போகிறது, தான தர்மங்கள் பண்ணுறது, அப்போ நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நல்ல காரியங்கள் செய்யணுன்ற ஒரு முயற்சி செய்கிறது, எல்லா வகையிலுமே இந்த நட்சத்திரத்தை உங்களுக்கு யோகமான நட்சத்திரத்தையும் அதிர்ஷ்டமான நட்சத்திரத்தை கூட இந்த நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரி, அந்த நட்சத்திரம் வருது எங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக வருது, இல்லைன்னா தாராபலன் வராத நட்சத்திரமாக வருது, அதை பற்றிலாம் கவலையே பட வேண்டாம். இந்த அஞ்சு ஒம்பது வந்து என்னைக்கு இருந்தாலும் கூட்டி வரக்கூடிய பாகத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை தான் கொடுப்பாரோ ஒழிய அது தீமைகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ கிடையாது. அடுத்தது நமக்கு டேஞ்சரான நட்சத்திரம் எது? நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப டேஞ்சரான நட்சத்திரம் அப்படின்றது நம்முடைய ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தினுடைய பாகைக்கலை, ஆறாம் பாவத்துடைய அதிபதியினுடைய பாகைக்கலையும் எட்டாம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய பாகைக்கலையும் இது ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் அதை எடுத்துக்கிறோம், முந்நூற்றி அறுபதுக்குள்ளே வந்துச்சுன்னா அதை எடுத்துக்கிறோம். இதில் என்ன பாகைக்கலை வருதோ அதில் என்ன நட்சத்திரங்கள் நிற்கிதோ அதுதான் உங்களுக்கு டேஞ்சரான நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திர நாட்களில் எந்த காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்காது. அந்த நட்சத்திர நபர்கிட்ட நட்பு வைத்து கொண்டால் கூட உங்களுக்கு நிறைய சிக்கலும் பிரச்சனையும் அவமானத்தையும் தொந்தரவும் தான் கொடுக்கும். அப்போ அந்த நட்சத்திர நாட்களில் எக்காரணத்தை கொண்டும் கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது, அதாவது கடன் வாங்கக்கூடாது. அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களை கடனை கட்டிடலாம். கடனை கட்டினீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஆனால் கடன் வாங்கினீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கடனை கட்ட முடியாது. அப்போ ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மைகளையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மு முயற்சியை வந்து தடை பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ அதை நாம் கரெக்டாக கண்டுபிடித்து வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்முடைய சேமிப்பு. நம்முடைய சேமிப்பை வந்து எந்த அளவுக்கு நம்ம மேன்மைப்படுத்தணும், அதுக்கு ஒரு நட்சத்திரத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த நாளில் ஒரு பொருளாதாரத்தை உயர்ந்த நிலை அடைவதற்கான பண சேமிப்புகள் அதிகரிப்பதும், தங்கம் வாங்குறதும், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறதும், இந்த மாரி ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம். அது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியினுடைய பாகைக்கலையும் பதினொன்றாம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய பாகைக்கலையும் இது ரெண்டையும் கூட்டி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் அதை எடுத்துக்கிறோம். அதை முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் முந்நூற்றி அறுபதை கழிச்சுக்கிறோம். முந்நூற்றி அறுபதுக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த பாகைக்கலை எடுத்துக்கிறோம். இதில் என்ன நட்சத்திரம் வருகிறதோ அதுதான் உங்களுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, அந்த பொருள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரம். லக்னாதிபதியும் பதினொன்று. சரி, இதில் உங்களுக்கு ஒரு சில சந்தேகங்கள் வரலாம். சரலக்கணத்து பதினொன்றாம் இடம் பாதகாதிபதிங்கய்யா, அது எப்படிங்க எடுத்துக்கிறது அப்படின்னா, எல்லாத்துக்குமே பதினொன்றாம் இடம் பாதகத்தை கொடுக்காது. அப்போ அந்த தன்மையை தகுந்தாற் போல் நாளே கேள்வி. ரைட், மகிழ்ச்சி. ஐயா வந்து திருடனை கண்டுபிடிப்பது எப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, ரைட், அதையும் சொல்லிடலாம். அப்போ இந்த சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வரும்போது பார்த்தீங்கன்னா, அதனால் நீங்கள் ஒன்றும் பெருசாக பயந்துக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எல்லாத்துக்குமே சரலக்கணத்து பாதகாஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சில பொருட்களை மட்டும்தான் பாதகத்தை கொடுக்கும். அப்போ அந்த பாதகாதிபதி பலம் குறைஞ்சிச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ரொம்ப பலமாக பெற்றிருந்தாலும் உங்களுக்கு ஐந்து கூடியவனோ ஒன்பது கூடியவனுடைய பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னாலும் பாதகத்தை உண்டு பண்ணாது. அதனால் அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து சரி இருந்தாலும் சரி, இந்த லக்னமும் பதினொன்றாம் இடமும் இதனுடைய பாகைகளை நீங்கள் வந்து கூட்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, அந்த பொருள் உங்களுக்கு லவ் அஃபெக்ஷன், ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இருக்குது. சரி, ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருடனை கண்டுபிடிப்பது எப்படி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஐயாவுக்கு ஒரு முதல் கேள்வி. இந்த முதல் கேள்வியில் பாகைக்கலை பிரகாரமே நான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் சொல்கிறேன். அதாவது லக்னாதிபதியினுடைய பாகைக்கலையும் ஆறாம் இடத்த அதிபதியினுடைய பாகைக்கலையும் இது ரெண்டையும் வந்து கூட்டி அதில் என்ன முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்துச்சுன்னா முந்நூற்றி அறுபதை கழிச்சிக்குங்க, முந்நூற்றி அறுபதுக்குள்ளே வந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்துக்குங்க. இதில் என்ன பாகைக்கலை வருகிறதோ அந்த நட்சத்திரம்தான் உங்களுக்கு இயற்கையாகவே பொருள் திருடு போகிறதுக்கோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திர நபரோட உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ திருட்டை கண்டுபிடிப்பது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னாதிபதியும் ஆறாம் இடம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்து பாருங்க. ஏன்னா காலபுருஷத்துக்கு புதன் என்பது புத்திசாலித்தனம். அப்போ அந்த புத்திசாலித்தனம் திருடன்கிட்ட ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் அது வேலை செய்யும். அப்போ ஆறாம் பாவன்றது திருடு சம்மந்தப்பட்டது, அதை லக்னாதிபதிக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ இந்த பாகைகளுடைய அமைப்பாட்டில் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அடுத்தது நம்பிக்கை துரோகி அப்படின்ற ஒரு விஷயங்கள். இந்த நம்பிக்கை துரோகின்றதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர் திசை பார்க்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் தான்.
அப்போ உங்களுடைய லக்னாதிபதியினுடைய பாகைகளையும் ஏழாம் இடத்து அதிபதியினுடைய பாகைகளையும் ரெண்டையும் கூட்டி அதில் ஏற்கனவே சொன்ன மாரி முந்நூற்றி அறுபதுக்கு மேலே வந்தால் முந்நூற்றி அறுபது கழிச்சிக்கங்க, முந்நூற்றி அறுபதுக்குள்ளே வந்தால் அப்படியே எடுத்துக்கங்க. அந்த நட்சத்திரம் தான் நம்பிக்கை துரோகம். ஏன்னா நட்பு வட்டத்தில் ஏழாம் பாவம் பார்க்குது, அதை வந்து கெட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் வரும்போது அது துரோகமாக மாறக்கூடிய ஒரு விஷயம். அப்போ எதிர் துசமாக இருக்கக்கூடியது அந்த நம்பிக்கை துரோகம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து ஏழாம் பாவத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சாகுமறை பொய் பேசக்கூடியவர்கள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் சாகுமறை பொய் பேசக்கூடிய நபர்கள் வந்து லக்னாதிபதி அப்படின்ற ஒரு விஷயங்கள். இந்த லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்த அதிபதியும் ரெண்டுமே நீச்சமாகி போச்சு அப்படின்றது இருந்ததுன்னா, ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி தான் வாக்குஸ்தானம் சம்மந்தப்பட்டது, லக்னாதிபதி அவரை பற்றி சிந்திக்கிறது என்ன இல்லை. அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் கெட்டு போச்சுன்னா அவங்க சாகு வரையும் பொய் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. லக்னாதிபதி நீச்சம், ரெண்டாம் இடத்த அதிபதி நீச்சம், இது ரெண்டுமே வந்து பகையாட நட்சத்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சாகு வரை பொய் பேசி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாற்றில் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது தினமும் பொய் பேசக்கூடியவர்கள். அப்போ இந்த தினமும் பொய் பேசக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னாதிபதிக்கு சந்திரன் நின்ற நட்சத்திரம் பகையான நட்சத்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தினமும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பொய் பேசிட்டு தான் இருப்பாங்க. லக்னாதிபதிக்கு பகையான நட்சத்திரத்தில் சந்திரன் நின்று விட்டால், அதாவது சந்திரனோட நட்சத்திரம் உங்களோட லக்னாதிபதிக்கு பகையான நட்சத்திரத்தில், அதாவது ஒத்து வராத நட்சத்திரங்களை இருந்துச்சு அப்படின்னா அவங்க தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் பொய் பேசி கொண்டு தான் இருப்பார்கள் அப்படின்ற இந்த அமைப்பாட்டில் இருக்கிறது. சரிங்களாங்கய்யா? மகிழ்ச்சிங்க. சரி, கைத்தட்டலே இல்லைங்க. அதை நீங்கள் வந்து ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு சொன்னீங்கன்னா சொல்லிடுவாங்க. மகிழ்ச்சி. அடுத்தது நம்முடைய எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ஒரு ஜோதிடர் ஆகிறதுக்கான தகுதி நிலைகளும் தன்மைகளும் பலங்களும் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்முடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஜாதக கட்டத்தில் புதனோட நட்சத்திரத்திலையும் குருவோட நட்சத்திரத்திலையும் கேதோட நட்சத்திரத்திலையும் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஜோதிட ஆவதற்கு அற்புதமான ஒரு வழிமுறைகள் பிரபஞ்சம் உங்களுக்கு நல்வழிப்படுத்தி கொண்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். புதன், குரு, கேது இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா அவர்கள் சிறந்த ஜோதிடர்கள். அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஜோதிடத்தை எடுத்து காலடி வச்சாலும் நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா பத்து அடி உங்களுக்கு அழகாக வழிகாட்டும். அப்போ இவங்ககிட்ட ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிமுறைகள் இயற்கையை பிரபஞ்சமும் நல்வழிப்படுத்தி ஆட்டோமேட்டிக்காக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். சரி ஐயா, இது எனக்கு இதில் ஒன்று தாங்க ஐயா இருக்குது, ரெண்டு இருக்குது, மீதி ஒன்று இல்லையே, இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னா நாம் எளிமையான ஒரு வழிமுறையில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். புதனோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, ஆனால் நான் ஜோதிடம் பார்க்கணும், டெவலப்மெண்ட் ஆகணும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், அதை பற்றி கவலையே வேண்டாம். புதனோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து யூனிவர்சிட்டியில் டிப்ளமோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டி இப்படின்ற ஒரு பட்டப்படிப்பை படித்து உங்கள் பேருக்கு அடுத்தபடியாக படித்து வாங்கினது புதன். அப்போ D A astro, B A astro, M A astro அல்லது பிஹெச்டி அஸ்ட்ரோ இப்படின்னு நீங்கள் போட்டுட்டீங்கன்னா புதனுடைய பலங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அப்போ புதனுடைய நட்சத்திரத்தில் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறதை விட இதை நம்ம செயல்படுத்திட்டோம்னா ஜோதிடத்தினுடைய ஒரு வளர்ச்சிகள், நம்மளுடைய பேர்புகள் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது கேதோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, மீதி ரெண்டு இருக்குங்கய்யா. கேதோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, எந்த கிரகமே இல்லைங்கய்யா, நான் என்னங்கய்யா பண்ணுறது, இதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்கா, வழிமுறை இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. என்றைக்குமே வந்து ஏதாவது ஒரு உங்களுடைய தகுதி நிலையை பயன்படுத்தி ஒரு பத்து வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், மூணு வருஷம், இருபது வருஷத்துக்கு ஒரு பட்டம் ஒன்று ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் பயிற்சி மையத்தில் ஒன்று கொடுப்பாங்க, இல்லை சங்கத்தில் கொடுப்பாங்க. ஜோதிட சிரோன்மணி, ஜோதிட ரத்னா அப்படின்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. அது உங்கள் பேருக்கு முன்னாடி போடுங்க. இது கேது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பலம் கொடுக்கும். இப்போ ஜோதிட ரத்னா வெங்கடேசன் வாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பேருக்கு முன்னாடி போடும்போதே பார்த்தீங்கன்னா அந்த கேதுனுடைய ஞானத்தினுடைய ஆற்றல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ குருவோட நட்சத்திரத்தில் கிரகம் இல்லை, அப்போ நான் ஜோதிடம் சொல்லி கொடுக்கணும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம் நல்லா பார்க்கும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட குருநாதருடைய பெயரை முன்னாடி உச்சரிங்க. நான் வந்து ஒரு பத்து குருமார்கிட்ட படிச்சிருக்கிறேங்க, அஞ்சு குருமார்கிட்ட படிச்சிருக்கிறேன், நான் யார் பேருங்க சொல்கிறது, இப்படி சொல்லி ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கோச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது இப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு சஞ்சலங்கள் வந்துருச்சு அப்படின்னா குரு வாழ்க குருவே துணை அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடம் சொல்ல பழகுங்க. ஆட்டோமேட்டிக்காக குருவினுடைய ஆசீர்வாதத்தினால பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். குரு வாழ்க குருவே துணை. இயற்கையாகவே குருவோட நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிரகங்கள் இல்லைனாவே அடிக்கடி குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை அப்படின்ற ஒரு பெயரை உச்சரித்து கொண்டே வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஜோதிடம் என்பது ரொம்ப எளிமையான முறையில் பலன் சொல்லக்கூடிய ஒரு வைப்ரேஷன் சக்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கு பலிதம் நல்ல முறையில் சித்தி பெறணும், நல்ல அருளை கிடைக்கணும், பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ நம்ம சொல்கிறதெல்லாம் பலிதம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தியதுன்னா ஒரு ரெண்டு எளிமையான ஒரு பரிகாரம் தான். மலை மேலே இருக்கக்கூடிய சன்னதிகள், அது முருகனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, மலை மேலே இருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு போய் ஒரு பெரிய ரெண்டு மாலை வாங்கிட்டு போய் அந்த சாமிக்கு போட்டு அதுலேருந்து ஒரு மாலை எடுத்து உங்கள் க கழுத்தில் போட சொல்லி, பூசாரி போட சொல்லி, அந்த மலை மேலே இருக்கிற அந்த சன்னதியை வந்து ஒரு ஒன்பது முறை, ஒரு ஒன்பது முறை, ஒன்பது முறைன்னா ஒரு தடவை சுற்றிட்டேன், ரெண்டு தடவை சுற்றிட்டேன், மூணு தடவை சுற்றிட்டுலாம் எண்ணக்கூடாது.
சிம்பிள். என்றைக்குமே வந்து ஒரு நவகிரகத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யறதுனா கூட நீங்கள் நம்பரை எண்ணிக்கை என்னவே எண்ணாதீங்க. ஒரு சுத்துக்கு ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றி, ஓம் சூரிய பகவானே போற்றின்னு ஒரு சுத்து, அதுதான் ஒம்போதுக்கு கணக்கு. அடுத்தது சந்திர பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி. இதுமாரி கிரகத்தை நினச்சி ஒம்பது முறை சுற்றுனீங்கன்னா மட்டும்தான் முழு பலன் கிடைக்குமோ ஒழிய ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொன்னீங்கன்னா பலன் கிடைக்காது. அப்போ இந்தமாரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எப்பயுமே கடைபிடித்து கொள்வது ரொம்ப நல்லது, எங்கே எந்த ஸ்தலங்களுக்கு போனாலும் சரி. அப்போ ஒம்பது முறைன்னா இந்தமாரி அம்மா அந்தமாரி மலை மேலே வந்து கழுத்தில் மாலை போட்டது வந்து அந்த கோயிலை வந்து ஒன்பது முறை வலம் வந்து அந்த கோபுரத்தை விட்டு வெளியே வந்துட்டு இந்த கழுத்தில் போடக்கூடிய மாலையை வந்து நம்ம என்ன பண்ணோன்னா பெரும்பாலும் அன்பர்கள் வந்து வண்டிக்கு கட்டுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு தான் பெரும்பாலும் அன்பர்கள் கட்டுவாங்க. என்றைக்குமே நம்ம கழுத்தில் போடக்கூடிய மாலை வந்து எக்காரணத்தை கொண்டு வண்டியில் கட்டவே கூடாது. அந்த மாலையை எடுத்து மரமாக வளரக்கூடிய ஆலமரம், அரச மரம், இந்தமாரி மரத்தை மேலே நல்ல பளிச்சுன்னு பச்சை பசேன்னு இருக்கிற மரத்தை மேலே போடுங்க. அந்த மரம் வளர வளர உங்களுடைய புகழும் உங்களுடைய வளர்ச்சியும் படிப்படியாக வளரக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதை நீங்கள் வந்து எப்பயுமே கழுத்தில் போடப்பட்ட மாலை அப்படியே போட்டுக்குங்க. வீட்டில் கொண்டு போய் நலவுகள் வைக்கிறத விட இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப நல்லது. அப்போ புது வண்டி வாங்கினா சாமி பாத்தில் வச்சு கொடுக்குறாங்களே, நீங்கள் புது வண்டி வாங்கினா அந்த மாலையை கடையிலேருந்து வாங்கி சாமியை வேண்டிட்டு நீங்களே கட்டிடுங்க. அப்போ கோயிலில் கொடுக்கப்பட்ட மாலையை கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஆலமரம் அரச மரத்தை மேலே போட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கடலில் ஆற்றுல போய் குளிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை முழுக்கு போடணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இதில் நிறையா பேர்த்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் இருக்கும். மூணு முழுக்கு, ஒம்பது முழுக்கு, நவகிரகத்தை, பஞ்சபூதத்தை, நட்சத்திரங்கள் இருபத்தேழு இதெல்லாம் நம்ம சொல்லி முழுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு புனித நீராடல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வயசு எத்தனை வயசு இருக்குதோ அத்தனை முழுக்கு போட்டிங்கன்னா மட்டும்தான் முழு பலன் கிடைக்கும். ஒரு புனித நீராடலில் முழுக்கு போகிற விஷயங்கள் காவேரி ஆறாக இருந்தாலும் சரி, கடலாக இருந்தாலும் சரி, எல்லா வகையிலுமே இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு, நல்ல தன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளோ நேரம் வரைக்கும் பொறுமையாக என்னுடைய சிறப்புரை கேட்டிருந்த அனைவருக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்த பள்ளிபாளையம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
இதுவரையிலும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டு சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கின்றது. பள்ளிபாளையம் மகரிஷி ஜோதிட நிறுவனத்தினுடைய அருமை சகோதரர் பண்பும் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய முரளி முகுந்தன் அவர்கள் எங்களை சிற சிறப்பு அமைத்து மிக அருமையான இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருந்து எங்களை பாராட்டுகிற போது எங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்த மாதிரி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அஞ்சு நாளாக பம்பரமாக சொல்லிட்டு இருக்கோம். வீட்டுக்கெல்லாம் போகிறதில்ல, படுக்க இங்கேயே இருந்துக்க வேண்டியது, காலையில் எந்திரிக்க வேண்டியது, இரவு பதினோரு மணி ஆகிடும். இப்படி நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நீங்கள் மாதாந்திர கூட்டத்துக்கு வந்தால் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.